Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ. அதுவும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கிற கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இல்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து முன்னாடி மேரேஜ் ஆகி ஒன் மந்த்லேயே கன்சீவ் ஆகிடுவாங்க, இல்லை மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே கன்சீவ் ஆகிடுவாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மினிமம் அப்படிங்கிறதே வந்து ஒன் இயர் டூ இயர், யாரை கேட்டாலுமே மேக்ஸிமம் வந்து எனக்கு ஒன் இயர் ஆகிடுச்சு, டூ இயர் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம், எதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி குழந்தை அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது? இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நல்லா இருக்குது, உன் குழந்தை உண்டாகுது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் பீட் இல்லை, இல்லைன்னா சாக் ஃபார்ம் ஆகலை, இல்லைன்னா குழந்தை வந்து நல்ல கருவாக இல்லை, ஸோ அதனால டிஎன்சி பண்ணுறோம், இப்படி ஒரு பக்கம். ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணங்களாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். என்னென்னா, இப்போ வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒய்ஃபுக்கு வந்து ரெகுலர் பீரியடாக இருக்கும், வேறு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி ஹஸ்பண்டுக்குமே எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் குழந்தை மட்டும் தள்ளி போயிட்டே இருக்கும். அது வந்து அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் எல்லாமே கரெக்டாக இருந்தும் எல்லாம் ப்ராப்பராக அவங்க ஓவுலேஷனில் சேர்ந்துருக்காங்க, கருமுட்டையும் விந்துவும் மீட் பண்ணி தான் இருக்கும். ஆனாலும் ஏன் அவங்களுக்கு கரு உண்டாகலை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும் அந்த கருமுட்டையோட குவாலிட்டியும் விந்தணுவோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லை. கருமுட்டை வந்து நல்லா வளர்ச்சி அடையுது, எனக்கு பீரியட் ரெகுலராக தானே இருக்குது அப்படின்னு ஒரு பொண்ணு சொன்னாலும், அதே மாதிரி எனக்கு வந்து விந்தணுக்களோட எண்ணிக்கை எல்லாமே நல்லா இருக்குது, ஆனாலும் எனக்கு வந்து குழந்தை உண்டாகலை அப்படின்னு ஒரு ஆண் சொன்னாலும், அதுக்காக வந்து ரெண்டு பேருக்குமே வந்து அந்த கருமுட்டையும் சரி விந்தணுக்களும் சரி குவாலிட்டியாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இதனால அவங்களுக்கு வந்து ஒரு கரு உண்டாக்குற அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு கருமுட்டையும் விந்தணுவும் இல்லாமல் கூட போகலாம். இல்லை ஒருவேளை தப்பு தவறி கருத்தரிச்சாலும் நான் சொன்ன மாதிரி அந்த கரு வந்து நல்ல ஆரோக்கியமான கருவாக இல்லாமல் போயிடுது. ஸோ இது எல்லாமே எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணக்கூடிய சில தவறான விஷயங்களால தான். இந்த விஷயத்தை நம்ம செய்யாமல் தவிர்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் நல்ல குவாலிட்டியான கருமுட்டையும் விந்தணுவும் நம்ம உடம்புல உருவாக்க முடியும். அதன் மூலமாக நம்ம சீக்கிரமாகவே இயற்கையாக கருத்தரிக்கவும் முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன, எதெல்லாம் நம்ம மறந்தும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சிக்கு முயற்சி முயற்சி பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நம்மளோட கருமுட்டையும் விந்தணுவோட குவாலிட்டியும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மெயினான ப்ராப்ளம் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். அதாவது நம்மளுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸஸை வந்து நம்ம குறைக்கணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வைஸ், அதாவது ஜ நம்மளோட ஒர்க் ஸ்பே ஒர்க் பிளேஸில், அதே மாதிரி ஃபேமிலியில், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் இருந்துக்கிட்டே இருக்காங்க. யாருமே முன்னாடி நம்ம தாத்தா பா பாட்டி காலத்தில் இருந்த மாதிரியான ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் அப்படிங்கிறது வாழவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மெக்கானிக்கல் லைஃப்பை தான் எல்லாருமே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு ஒரு விதத்தில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கோம். அதுலேயும் முக்கியமாக இந்த குழந்தையின்மைன்னு வரும்போது ட்ரீட்மெண்ட், அதே மாதிரி இன்னும் குழந்தை இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ரெஸ், இது எல்லாமே சேர்ந்துருது. இந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாச்சு அப்படின்னா நம்ம உடம்புல கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோன் லெவல் அதிகமாகி நம்ம பிட்யூட்டரி, அதாவது நம்மளோட மூளையில் சுரக்க வேண்டிய நம்ம கர்ப்பத்துக்கு தேவையான மற்ற ஹார்மோன்கள் எல்லாமே குறைஞ்சி போயிடும். ஸோ இதனால ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். ஸோ முடிஞ்ச வரைக்குமே நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு பார்க்கணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே. ஸோ டெய்லி வந்து ஒரு ten minutes ten minutes meditation, அது வந்து ஒரு டைம் அப்படிங்கிறது இல்லாமல் காலையில் ஒரு டென் மினிட்ஸ், நைட் ஒரு டென் மினிட்ஸ் வந்து மெடிடேஷன் பண்ணுறது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறது, உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிக்கிறது, இப்படி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா என்விரான்மெண்டல் டாக்ஸின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற நச்சுக்கள், அதாவது விஷ விஷம் விஷத்தன்மையுள்ள பொருட்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போல்லாம் ஏன் ஸ்கூலில் வந்து குழந்தைங்களுக்கே வந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம், சில்வர் வாட்டர் பாட்டில். ஏன்னா வந்து அதில் இருக்கிற அந்த பிளாஸ்டிக்ஸ், அந்த வந்து அந்த பாலிமர்ஸ், அது வந்து நம்மளோட உடம்புக்கு நச்சுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியது, அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான். ஸோ முடிஞ்ச வரைக்குமே நம்ம வந்து plastic water bottles, plastic containers, நம்ம ஒரு வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறோம், இல்லை ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு உணவுப் பொருளை ஸ்டோர் பண்ணுறோம், இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நம்ம பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸோ கிளாஸ் கண்டெய்னரோ இல்லை வந்து ஒரு சில்வர் கண்டெய்னரோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸில் சல்ஃபர் ஃப்ரீயாக இருக்கா, வேறு என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரியான ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் தேவையில்லாத கெமிக்கல்ஸ் கலந்த பொருட்களை நம்ம பயன்படுத்துறது. நிறைய பெஸ்டிசைட்ஸ், அதாவது மீ பூச்சிக்கொல்லி மருந்துகளால் வளர்க்கப்பட்ட பொருட்களை, உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மெர்க்குரி அதிகமுள்ள ந மீன் எடுத்துக்கிறது. அப்புறமா பேஸ்ட்டில் கூட ஃப்ளூரைடு அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து ஜாஸ்தி இருக்குது. ஸோ ஃப்ளூரைடு ஃப்ரீயான நம்ம பேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணுறது. இப்படி நிறைய விஷயங்களில் நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம ஒதுங்கி இருந்தோம் அப்படின்னாலும் நம்ம இந்த இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, கணவன் மனைவி ரெண்டு பேருமே.
அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெண்டாகவே ஆகிடுச்சு. கணவராக இருந்தீங்க அப்படின்னா ஆல்கஹால் எடுத்துக்கிறது, ஸ்மோக் பண்ணுறது. ஏன்னா வந்து இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி நம்மளோட வேலை பார்க்குற இடத்துல இல்லை வெளி இடங்களில் இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெண்டாகவே ஆகிட்டுருக்கு. ஸோ ட்ரிங்க் பண்ணாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாரும் எல்லாருமே இப்போ பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப அதை வந்து நம்ம ஒன்று அளவுக்கு மீறி எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம், இல்லை கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிட்டால் இன்னும் ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆல்கஹால் எடுத்துக்காமல் ஸ்மோக் பண்ணாமல் இருக்கணும். பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே இந்த கஃபைன் அதிகமுள்ள பொருட்களை அடிக்கடி அன்லிமிட்டடாக காஃபி குடிக்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த கஃபைன் அப்படிங்கிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் காஃபியில் மட்டும் கிடையாது, சாக்லேட், ஐஸ்கிரீம்ஸ், இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் நிறைய விஷயங்கள்ல இந்த கஃபைன் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிடணும். இந்த கஃபைன் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களோட கரு வளர்ச்சியை பாதிக்கும், விந்தணு அண்ட் கருமுட்டையோட குவாலிட்டியை குறைக்கும். அதுக்கப்புறமா கடைசியாக நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு குவாலிட்டியான ஸ்லீப். இப் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்மளோட இந்த மெக்கானிக்கல் லைஃப்பில் நிறைய பேர் வந்து ப்ராப்பராக தூங்குறது கூட கிடையாது. இல்லை அப்படியேனாலும் நான் நாள் பூரா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வேலை பார்த்துட்டு வரேன், நாள் பூரா எனக்கு ஒர்க்லேயே போய்கிட்டு இருக்கு, எனக்கு கிடைக்கிற டைமே அந்த நைட்டு, அந்த டைம் தான் நான் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு லேட் நைட் தூங்குறது, லேட்டாக அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பேரில் நிறைய விஷயங்களை வந்து லேட் நைட்டாக பண்ணுறது. ஸோ இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒரு குவாலிட்டியான அமைதியான சந்தோஷமான ஒரு அம் ஒரு ஸ்லீப், சவுண்ட் ஸ்லீப் அப்படிங்கிறது ஒரு எட்டு மணி நேரம் தேவைப்படுது. அந்த எட்டு மணி நேரம் தான் நம்மளோட ஹோல் பாடியே வந்து நமக்கு ரெஃப்ரெஷ் ஆகுது. ஸோ அந்த டைமையும் வந்து நம்ம வேறு விதத்தில் நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அதுவும் கிடைக்காம போயிடும். அதே மாதிரி நம்ம உடம்புல நமக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாமே சுரக்கக்கூடிய டைமும் அந்த நேரம் தான். ஸோ நைட் வந்து ஒரு டென் ஓ கிளாக்ல டென் ஓ கிளாக்லேருந்து மார்னிங் ஒரு ஆறு மணி ஆறு மணி வரைக்குமே நீங்கள் வந்து ஒரு குவாலிட்டியான ஸ்லீப் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக நைட்டு வந்து லேட் நைட் தூங்குறது, சரியாக தூங்காமல் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ஃபைனலாக எப்பயும் நம்ம சொல்கிற விஷயங்கள் தான். இதை பற்றி நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நிறைய வீடியோஸில் சொல்லியாச்சு. என்னது அப்படின்னா அதிகப்படியான சுகர் கலந்த உணவுகளை, மைதா மாவில் செஞ்ச உணவுகளை, அரிசி உணவுகளை, ஜங்க் ஃபுட்ஸை, ஆயிலி ஃபுட்ஸை நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஸோ இதை இந்த அளவுக்கு சொன்னாலே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நம்மளோட ஃபாலோயர்ஸுக்கு நிச்சயமாக அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வரலாம். நம்மளால் இயற்கையாக நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தையை கருத்தரிக்கவும் முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.